இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே மாட்சி உமக்கே. அதிகாரம் இருபத்தி மூன்று, இறை வார்த்தைகள் இருபத்தி ஏழு முதல் முப்பத்தி இரண்டு முடிய. அக்காலத்தில் இயேசு கூறியது, வெளிவேடக்கார மறைநூல் அறிஞரே, பரிசேயரே, ஐயோ உங்களுக்கு கேடு! ஏனெனில் நீங்கள் வெள்ளையடித்த கல்லறைகளுக்கு ஒப்பானவர்கள். அவை புறம்பே அழகாக தோற்றமளிக்கின்றன, அவற்றின் உள்ளேயோ இறந்தவர்களின் எலும்புகளும் எல்லா வகையான அழுக்குகளும் நிறைந்திருக்கின்றன. அவ்வாறே நீங்களும் வெளியே மக்களுக்கு நேர்மையாளராய் தோற்றமளிக்கிறீர்கள், ஆனால் உள்ளேயோ போலித்தனமும் நெறிகேடும் நிறைந்தவர்களாய் இருக்கிறீர்கள். வெளிவேடக்கார மறைநூல் அறிஞரே, பரிசேயரே, ஐயோ உங்களுக்கு கேடு! ஏனெனில் நீங்கள் இறைவாக்கினர்களின் கல்லறைகளை கட்டுகிறீர்கள், நேர்மையாளர்களின் நேர்மையாளரின் நினைவு சின்னங்களை அழகுபடுத்துகிறீர்கள். எங்கள் மூதாதையர் காலத்தில் நாங்கள் இருந்திருந்தால் இறைவாக்கினர்களின் கொலைக்கு உடந்தையாக இருந்திருக்க மாட்டோம் என்கிறீர்கள். இவ்வாறு நீங்கள் இறைவாக்கினரை கொன்றவர்களின் வழிமரபினர் என்பதற்கு நீங்களே சாட்சிகள். உங்கள் மூதாதையர் செய்த கொடுமையின் அளவுக்கு நீங்களும் செய்து முடியுங்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரில் அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தியிலும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வெளிவேடக்கார மறைநூல் அறிஞரை, பரிசேயரை ஐயோ உங்களுக்கு கேடு என்று சொல்லி திட்டுகிறார். எல்லா பரிசேயரும் எல்லா மறைநூல் அறிஞரும் இப்படி வெளிவேடக்காரர்களாய் இருந்தார்களா என்றால் இல்லை. யாரெல்லாம் மக்களை ஏமாற்றி கொண்டு போலியாக நடித்து கொண்டிருந்தார்களோ அவர்களை மட்டும்தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஐயோ உங்களுக்கு கேடு என்று சொன்னார். அவர்கள் வெளிவேடக்காரர்கள் என்பதற்கு இந்த நற்செய்தியிலே ஒரு சிறந்த உதாரணத்தை ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார். இவர்கள் அல்லது இவர்களுடைய பெற்றோர், இவருடைய முன்னோர் தான் இந்த இறைவாக்கினர்களை கொலை செய்தவர்கள். இறைவாக்கினர்களை அவர்கள் வாழ்ந்த பொழுது அவர்களை கண்டுகொள்ளாமல், அவர்களை மதிக்காமல், அவருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்காமல், அவர்களுக்கு எதிராக செயல்பட்டு அவர்களை கொலையும் செய்துவிட்டு இப்பொழுது அழகான கல்லறையை கட்டி அவர்களுக்கான நினைவு சின்னங்களை எழுப்பி நாங்கள் யோக்கியர்கள், நாங்கள் நல்லவர்கள் என்பதை மக்கள் மத்தியிலே பரப்ப நினைக்கக்கூடிய இந்த நபர்களை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வெளிவேடக்காரர் என்று சொல்லாமல் எப்படி சொல்லுவார்? என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாமும் பல நேரங்களிலே இந்த வெளிவேடக்கார மறைநூல் அறிஞரை பரிசேயரை போலதான் இந்த ஊரை உலகத்தை ஏமாற்றி கொண்டிருக்கிறோம். நம்முடைய முன்னோர்கள், நமக்கு தாத்தா பாட்டி அல்லது நம்முடைய அம்மா அப்பா, இவர்கள் நம்மை விட்டு இப்பொழுது பிரிந்து சென்றிருக்கலாம், இறந்திருக்கலாம். இப்பொழுது நாம் அவர்களுக்கு அழகான இந்த கல்லறைகளிலே எங்களுடைய வீட்டு கல்லறை தான் பெரியதாக இருக்க வேண்டும், அழகாக இருக்க வேண்டும் என்றெல்லாம் பார்த்து பார்த்து கல்லறையை கட்டுகிறோம். அழகாக நினைவு சின்னங்களை அவர்கள் பெயரிலே வைக்கிறோம். ஆனால் அவர்கள் உயிரோடு இருந்த பொழுது அவர்களை நாம் எப்படி கவனித்துக் கொண்டோம்? அவர்களுக்கு நாம் எப்படி பணிவிடை செய்தோம்? அவர்களுக்கு நாம் எப்படியெல்லாம் உணவு கொடுத்தோம்? நமக்கு தான் தெரியும். இப்பொழுது ஒருவேளை ஐயோ, நான் இறந்து போன என் பெற்றோரை அல்லது இறந்து போன என்னுடைய குடும்பத்தாரை, என்னுடைய முன்னோர்களை நான் அன்பாக கவனித்துக் கொள்ள தவறிவிட்டேனே என்று மனம் வருந்தி நீங்கள் அழுது புலம்பிக் கொண்டிருக்கலாம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் உங்களை முழுமையாக மன்னிப்பார். நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், அதற்கு பரிகாரமாக இப்பொழுது நம் மத்தியிலே இருக்கக்கூடிய நோயாளர்கள், இப்பொழுது நம் மத்தியிலே இருக்கக்கூடிய வயதானவர்கள், இப்பொழுது நம்மிடத்திலே இருக்கக்கூடிய நம்முடைய பெற்றோர், இவர்களை நாம் நன்றாய் கவனித்துக் கொள்வதன் வழியாக, இவர்களுக்கு பணிவிடை செய்வதன் வழியாக, தர்ம காரியங்களில் ஈடுபடுவதன் வழியாக நாம் நம்முடைய தவறுக்கு பரிகாரம் செய்ய முடியும். இன்னுமாக இந்த தர்ம காரியங்கள் தான் நம்முடைய முன்னோர்களுடைய ஆன்ம இளைப்பாற்றிக்கு ஒரு ஆசீர்வாதமானதாய் இருக்கும். எனவேதான் இன்றும் நாம் நம்முடைய முன்னோர்கள் இறந்த நாளிலே ஏழை எளியவர்களுக்கு உணவு கொடுக்கிறோம், ஆடை வாங்கி கொடுக்கிறோம், அவர்களுக்கு நன்மை செய்கிறோம். இது அந்த நாளில் மட்டுமல்ல, கல்லறைக்கு அதிகமாய் பணம் செலவழிக்கக்கூடிய நாம் அந்த பணத்தை கொண்டு அந்த நினைவு சின்னங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நாம், அதே போல ஏழை எளிய பிள்ளைகளுக்கு நாம் தர்ம காரியங்கள் செய்கிற பொழுது, உதவி செய்கிற பொழுது, ஒருவருடைய படிப்பிற்கு அல்லது மருத்துவ செலவிற்கு அல்லது கடன் பிரச்சனையிலிருந்து வெளியே வருவதற்கு ஏதோ ஒரு விதத்திலே நாம் உதவி செய்யலாம். அப்படி உதவி செய்கிற பொழுது நாம் உண்மையிலேயே நம்முடைய முன்னோர்களை பெருமைப்படுத்துகிறோம், மதிக்கிறோம். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, இதுவரை வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறையாக போலியான அன்பை வெளிப்படுத்தியது போதும். இனி வரக்கூடிய நாட்களிலே ஆண்டவருடைய வார்த்தையை புரிந்து கொண்டு வெளிப்படையான ஒரு வாழ்வு வாழ்வோம். ஆண்டவர் இயேசு சொல்லக்கூடிய அந்த உண்மையான அன்பை நம்மோடு இருக்கக்கூடிய நம்முடைய பெற்றோர்கள், குறிப்பாக வயது முதிர்ந்த காலத்தில், நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய காலத்தில் அன்பொழுக அவர்களை கவனித்துக் கொள்வோம். அந்த கவனித்துக் கொள்வதிலே போட்டி போடாமல், கணக்கு பார்க்காமல் நாம் அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். ஏனென்றால் நம்மை பெற்றவர்கள் நாம் சிறுவராய் இருந்த பொழுது எத்தனையோ நிலைகளிலே நமக்காக பல தியாகங்களை மேற்கொண்டவர்கள், நமக்காக பல காயங்களை வாங்கி கொண்டவர்கள், நமக்காக பல வேதனைகளை மறைத்து கொண்டு வாழ்ந்தவர்கள். இதோ இப்பொழுது அவர்களுக்கு நம்முடைய உதவி தேவைப்படலாம். இப்பொழுது நம்முடைய உடனிருப்பு அவர்களுக்கு தேவைப்படலாம். இதையெல்லாம் உணர்ந்து அவர்களை அன்போடு பார்த்து கொள்வோம். அவர்களை நாம் ஒரு பொழுதும் கண்ணீர் சிந்த விடாமல் கவனித்துக் கொள்கிற பொழுது நிச்சயமாக கடவுள் நம்மையும் ஆசீர்வதிப்பார். நம் வழியாக நம்மோடு இருக்கக்கூடியவர்கள், நம்முடைய குடும்பத்தில் உள்ளவர்கள் எல்லோரையும் ஆசீர்வதிப்பார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, எபேசியர் ஆறாம் அதிகாரம் முதல் வசனம் சொல்லுகிறது, பிள்ளைகளே உங்கள் பெற்றோருக்கு கீழ்ப்படியுங்கள், ஆண்டவரின் அடியாருக்கு இதுவே ஏற்புடையது. நாம் ஆண்டவருடைய பிள்ளைகள், அவருடைய சீடர்கள், அவரை பின்பற்றுகிறோம் என்று சொன்னால் நம்முடைய பெற்றோருக்கு கீழ்ப்படிய வேண்டுமா? கீழ்ப்படிய வேண்டும் என்று சொன்னால் அவர்களுக்கு தேவையான உதவியை செய்வது, அவர்களை அன்போட அன்போடு கவனித்துக் கொள்வது. தந்தை கடவுள் மகன் இயேசுவை பார்த்து அந்த தாபோர் மலையிலே சொல்லுவாரே, இவரே என் அன்பார்ந்த மகன். யோர்தான் நதியிலே ஆண்டவர் இயேசு திருமுழுக்கு பெறுகிற பொழுதும் இதே வார்த்தையை சொல்வார், இவரே என் அன்பார்ந்த மகன். அப்படியா நம்முடைய பெற்றோர்கள் அவர்கள் விண்ணகத்தில் இருந்தாலும், ஒருவேளை இந்த மண்ணகத்தில் இருந்தாலும், எங்கே இருந்தாலும் இவரே என் அன்பார்ந்த மகன் என்று நம்மை பார்த்து பெருமைப்படும்படியாய் நம்முடைய வாழ்க்கை இருக்கட்டும். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. உன் தாய் தந்தையை மதித்து நட என்று சொன்ன ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை கொடுத்த ஆண்டவரே நன்றி. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னும் எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் ஆண்டவரே ஒப்பு கொடுக்கிறோம். நீரே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த நாளிலே எங்களுடைய பெற்றோருக்காய் ஜெபம் செய்கிறோம் ஆண்டவரே, எங்களுடைய முன்னோருக்காய் ஜெபம் செய்கிறோம். இவர்கள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதியும். அவர்கள் இருக்கக்கூடிய இடத்திலே ஆண்டவரே அவர்கள் மன நிறைவோடு நிம்மதியாய் இருக்கும்படியாய் நீரே அவர்களை வழிநடத்துவீராக. நாங்கள் அவர்களுக்கு உதவி செய்கிற பொழுது கணக்கு பார்க்காதபடியாய் என்னாலும் அவர்களுக்கு கீழ்ப்படியக்கூடிய பிள்ளைகளாய் இருக்கும்படியாய் நீர் ஆசீர்வதியும். இதோ எங்கள் மத்தியில வாழ்ந்து மரித்தவர்கள், குறிப்பாக எங்களுடைய பெற்றோர்கள், எங்கள் குடும்பத்தில் உள்ளவர்கள், இவர்களுடைய ஆன்ம இளைப்பாறுதலுக்காய் ஜெபிக்கிறோம். இந்த ஆன்மாக்களுக்கு விண்ணக பேரின்ப வீட்டிலே ஆண்டவரே இயேசுவே உம்முடைய மேலான இரக்கத்தினால் நீர் இடம் கொடுப்பீராக. இதோ இந்த நாளிலும் நோயாளர்களுக்காய் ஜெபம் செய்கிறேன். ஆண்டவரே, உம்மை தேடி வந்த நோயாளர்களை நீர் குணமாக்கினீர். இதோ நம்பிக்கையோடு நாங்களும் தேடி வருகிறோம். விபத்துகளில் நோய்களில் சிக்கி சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த பிள்ளைகளுக்கு நீரே விடுதலை கொடுப்பீராக. கடன் பிரச்சனைகளிலிருந்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு விடுதலை தாரும். எங்களுக்கு தேவையான பொருளாதார வளங்களை தாரும் ஆண்டவரே. நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் நீரே எங்களோடு எங்களை பாதுகாத்தருளும். திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் கண்ணீரோடு ஜெபிக்கக்கூடிய காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய கண்ணீரை துடைக்க வாரும் ஆண்டவரே. அன்பும் அமைதியும் சமாதானமும் எங்கள் ஒவ்வொருவருடைய குடும்பத்திலும் இருக்கும்படியாய் நீரே ஆசீர்வதிப்பீராக. இதோ படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஞானத்தினால் நிரப்பும். அவர்கள் கல்வியிலும் ஒழுக்கத்திலும் திறமையிலும் சிறந்து வளரும்படியாய் செய்வீராக. எத்தனையோ பெற்றோர்கள் இதோ பிள்ளைகளுக்காய் அவருடைய குடும்ப வாழ்விற்காய் அவருடைய எதிர்காலத்திற்காய் ஜெபம் செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில இதோ அந்த பெற்றோருடைய ஜெபம் கேட்டு அவருடைய பிள்ளைகளை அவருடைய பிள்ளைகளின் குடும்பங்களை நீர் ஆசீர்வதித்தருளும் ஆண்டவரே. எந்த தீய போதை பழக்க வழக்கங்களும் எங்களை நெருங்காதபடியாய் நீரே எங்களை பாதுகாப்பீராக. குடி நோய்களுக்கு அடிமையாய் இருக்கக்கூடிய பிள்ளைகள் இந்த போதை பழக்க வழக்கங்களிலிருந்து முழுமையாய் விடுதலை பெற்று வரும்படியாய் நீர் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று எங்கள் மீட்பராகிய இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன்.